Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். விஜயோட ஃபோனுக்கு அங்கே ஆஃபீஸில் இருக்க எம்ப்ளாயிஸ் கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து என்னால் ஆஃபீஸ்க்கு இப்போதைக்கு வர முடியாது, என்னன்னாலும் அதை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால் விஜய் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறத வந்து எம்ப்ளாயிஸ் புரிஞ்சுக்கிட்டு உடனே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரிக்கு கால் பண்ணி, மேடம் விஜய் சார் ரொம்பவே அப்செட்டாக இருக்காரு போல், கம்பெனியில் வந்து பெரிய இஷ்யூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, அது எதெல்லாமே பார்க்குறதுக்கு அவர் வரணும்னு நான் சொல்கிறேன், ஆனால் அவர் வரமாட்டேங்கிறாரு, நீங்களாவது வர முடியுமா மேடம் சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி தயங்கிட்டு, இல்லை என்னாலலாம் ஆஃபீஸ்க்கு இனி வர முடியாது. என்னாச்சு மேடம், உங்களுக்குள்ள சாருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? இங்கே பாருங்க மேடம், அவங்க எவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க தெரியுமா சார், இதோட 3 முறைக்கு மேலே ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாரு, உங்களை எம்டி ஆக்கணும், அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயத்த பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டு அங்கே எம்ப்ளாயிஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி ஷாக்காயிட்டு, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் மேடம், நேற்று கூட வந்து உங்களை எம்டி ஆக்கணுன்றதுக்காக அவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போனவர் திரும்ப வரவே இல்லை, அது என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்காக தான் நாங்கள் கால் பண்ணோம் நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ எதுக்காக தான் என் ஆஃபீஸ் வந்து வர சொல்லி சொன்னாரா? இவருக்கு என் மேலே விருப்பம் இல்லை, என்னை வந்து அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாரு, அவர் வந்து என்னை விட்டு போகணும்னு நினைச்சா எதுக்காக இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க காவேரி. காவேரியோட குழப்பம் தீருமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.